Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை வெற்றி தரும் புதனாக விடியப் போகிறது என் பிள்ளைக்கு.
ரெண்டு காலையும் இப்படி கட்டி வச்சுருக்காங்க.
ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அந்த அற்புதத்தை நடத்தியதும் நீ என்னென்னலாம் மனதில் நினைத்தாயோ அதெல்லாம் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். நாளைய விடியலுக்காக மகிழ்வோடு காத்திரு. இப்போது நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு, மகிழ்ச்சியாக தூங்கு. நான் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கை கொடுக்கும் வார்த்தைகளாக இருக்கும். உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும். நீ முன்னேறி செல்ல எப்போதும் முன்னோக்கி நடந்து கொண்டே இரு. இப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து மட்டும் சிறிதும் பயப்படாதே, கலங்காதே, அதிருப்தி கூட அடையாதே. லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கிக்கோ. நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடு எனக்கு தெரியும். அது உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் எனக்கு தெரியும். நீ செய்வது எல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது போல் ஆகிவிடும் என்று நீ நினைக்கிறாய். எதிலும் வெற்றி பெற முடியாது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் ஒன்று தங்கமே, நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை முதலில் பார். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களில் முழு ஈடுபாட்டோடு நீ இருந்தேனா நிச்சயம் வெற்றிதான். யோசித்துப்பார். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுகிறதா? பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுகிறதா? ஏன் உன் உடலில் உள்ள இரத்தம் வெள்ளை அணுக்கள் கூட உடல் முழுவதும் சுற்றி கொண்டே இருப்பதற்கு படைப்பின் மகத்துவமுமே இதுதான். இதுதான் நிர்ணயம். இது இப்படித்தான் அப்படின்னு இருக்கும்போது ஏதாவது மாற்றம் அடையுமா? இன்றைய விடியலிலிருந்து உனக்கு என்ன ஆகும் என்பது உனக்கே தெரியாது. ஆனால் நீ செய்யும் செயலில் உனக்கானது கிடைக்கும். அதுபோல்தான் ஒவ்வொரு வினாடியும் கஷ்டமான முயற்சியால் தான் படைப்புகள் எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது, தெரிஞ்சுக்கோ. ஆனால் அதையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லையே கண்மணியே. கலங்கி கொண்டிருக்கலாமா? இப்படி கலங்கி கொண்டிருந்தால் எப்படி உனக்கு நிம்மதியான தூக்கம் வரும்? தூக்கம் இல்லாமல் இருந்தால் உன் உடம்பு கெட்டுவிடும். உன்னை சுற்றி உன் குடும்பமே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் கஷ்டமான முயற்சியில்தான் படைப்புகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. ஏன்னா நீ உன்னை மட்டுமே பார்க்கிறாய். நீ படும் துயரம்தான் உனக்கு பெரிசாக தெரிகிறது. நீ படும் சிரமம்தான் உனக்கு பெரிசாக இருக்கிறது. யோசிச்சுப்பார், இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாதே. முதல்ல எதுவும் சிரமமில்லை என்று நம்பு. சிரமம் பார்க்க வேண்டாம் என்றுதான் மற்றவர்கள் கூட சொல்லுவார்கள். சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் யோசிச்சுப்பார், உன் மனசுதான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மிகப்பெரிய படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளோடு அதிகமான மகிழ்ச்சியும் நல்ல மனநிலை மட்டும் இருந்தால் போதும், உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே.
உனக்கான நிம்மதி மகிழ்ச்சியை நான் தருவேன். நீ உன்னுடைய எண்ணமை எண்ணத்தை மட்டும் வலிமையாக்கிக்கோ, வலுப்படுத்திக்கோ. நீ இதுவரை எதை எதிர்பார்த்தாயோ அது நாளை காலையில் நடக்கப் போகிறது. அதனால் துன்பம் என்பது இருக்காது, இருக்கவே இருக்காது. சந்தோஷம் அதிகரித்து இன்பம் அடைய நிகழ்வாகத்தான் இருக்கும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லு. என்னால் எதுவும் சாதிக்க முடியும் என்று சொல்லு. நிச்சயமாக நடக்கும். நல்லது நடக்கும். அனைத்தையும் கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் அன்போடு கலந்து வா, புன்னகையோடு கடந்து வா. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உன்னை நான் பார்த்து பார்த்து செய்வேன். உனக்கானதை பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கேன். நீ ஏங்கி தவிக்கும் கனவுகள் அனைத்தையும் நடக்கச் செய்வேன். சந்தோஷம்தானே உனக்கு? மகிழ்ச்சியாக தூங்கு. உனக்கான நேரம் கூடி வந்துவிட்டது. பல மடங்கு இழந்து விட்டாய். பல மடங்கு இழந்ததையும் இல்லாததையும் நிறைக்கச் செய்ய போகிறேன். இழந்ததையும் இல்லாததையும் நிறைக்கச் செய்தவுடன் உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். அதை உன் கரங்களில் கொடுக்கப் போகிறேன். என் நாமத்தை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி ஓம் சாய்ராம் என்று கூறியே தூங்கு. நிச்சயம் உனக்கான விடியலாக இருக்கும். செல்வமே, முக்கியமாக உன்னை விட்டு விலகியவர்களை மறந்துவிடு. இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்பதை தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். உனக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தையும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறேன். வெகு விரைவில் கிடைக்கச் செய்ய போகிறேன். நாளை அது முதல் அதற்கான அறிகுறி தொடங்கிவிடும். உன் கஷ்டத்தில் கை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நீ உணர்வாய். நீரை போல வாழ கற்றுக்கொள். ஏன்னா நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் உன்னால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதுபோல் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். நான் கைவிட மாட்டேன் என்று நம்பு. நான் உனக்கு நல்ல வழி காட்டுவேன் என்று நம்பு. எதற்காக காத்திருந்தாயோ அது நாளைய விடியலில் நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உன் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாகவே தெரியும். அனைத்து கஷ்டத்தையும் துரத்தி அடிப்பேன். உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை என்னால் உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்குமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதுபோல்தான் தங்கமே, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் இப்போது முழித்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் புரிய வைக்கத்தான் சோதனை உனக்கு நடக்கிறது. நான் வைக்கும் விளையாட்டு அது. அதில் போராடி ஜெயித்து வா. அதிலிருந்து போராடி ஜெயித்து வா. துன்பம் வரும்போது என் நாமத்தை கூறி அதற்குண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. அதை விட்டுட்டு கோழையாக இருக்கக்கூடாது.
இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது, நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன்னை அனைவரும் வியந்து போகும் அளவு உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையை வளமாக மாற்ற நான் நிறைய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக அதிர்ஷ்டம் வரப்போகிறது. வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நம் சாயப்பா இருக்கார், தருவார் என்று நம்பிக்கையோடு மட்டும் இருந்துவிடு. நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உன்னை விட்டு விலகினாலே, உன்னை விட்டு நான் விலகுவேனா? உன்னை விட்டு விலகினாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும் என்று வாக்குகள் நிறைய பேர் கொடுத்துள்ளார்கள். உன் தன் உன் பாதியான துன்பங்கள் நிச்சயமாக குறைந்துவிடும். வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. எனவே ஒருவரோடும் வாக்குவாதம் செய்யாதே. அது உன்னை பல பிரச்சனைகளை கொண்டு செல்லும். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டும் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கும். எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் நிச்சயம் உனக்கு வெற்றிதான். உன் சாய் உனக்கு தரும் பரிசு என்னன்னா, உன் நம்பிக்கை பொறுமையை நான் தந்தேன். அந்த பரிசை வீணாக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நடத்தினாய். அதற்கான அற்புதத்தை நாளை உனக்கு தரப்போகிறேன். வெற்றி புதனாக விடியல் விடியப் போகிறது. அந்த பொன்னான புதனுக்காக காத்திரு. உன்னை நான் பட்டை தீட்டப் போகிறேன். மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யப் போகிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.